நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum channel இன்னைக்கு ஒரு ரவா இட்லி பண்ணலாம்னு நினச்சேங்க வீட்டுக்கு. சரி, அதை அப்படியே வீடியோ எடுப்போம், ஏற்கனவே போட்டிருக்கேன், ஆனாலும் இது கொஞ்சம் இதுவாக வித்தியாசம் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதுதான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பேன் போட்டிருக்கேன். நான் இன்னைக்கு ஒரு கப்பு மட்டும்தான் பண்ண போகிறேன், கொஞ்சமாக பண்ண போகிறேன். ஜஸ்ட் ஒரு ஈவினிங் ஸ்நாக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லாயிருக்கும். ஏன்னா நைட்டில் எங்கள் வீடுங்கள்லாம் நைட்லலாம் அது சாப்பிட மாட்டாங்க, அதனால ஈவினிங் ஸ்நாக் அந்த மாதிரி தான். இதில் வந்து இந்த ரவா இதுலேயே வந்து சின்னதாக சீஸ் போட்டு ரவா சங்க்ஸ் அந்த மாதிரி பண்ணுவோம், அதெல்லாம் உண்டு. ஸோ இன்றைக்கி வந்து ரவா இட்லியாக பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு இதை எடுத்திருக்கேன். அதோட கூட நான் வந்து இப்போ இந்த ஒரு கப்பு ரவைக்கு நல்லா ஒரு 1.25 கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் சொல்ல கூட 1.25 கப் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிர் மட்டும் ரொம்ப புளிச்ச தயிராக போயிடாதீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம், அதாவது ரொம்ப புளிப்பே இல்லாத தயிர் தான் நல்லா இருக்காது. ஒரு நாள் பழைய தயிர் கரெக்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு காலையில் ஒரு ஊற்றின தயிர் சாயந்தரம் எடுத்துடலாம், அந்த அளவுக்கு தான் புளிப்பு அந்த இருக்கணும் இதுக்கு. அடுத்தது ஜவ்வரிசி சும்மா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாமே அப்படின்னு. இப்போ ஒரு பேன் காய போட்டு வச்சுருக்கேன். இதில் நான் இந்த மிளகு சீரகம் அந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்கலைங்க. இதில் இதுக்கு வந்து வெறும் கடுகு, உளுந்து, வெந்தது, கடலைப்பருப்பு இதுதான் நம்ம சேர்க்க போகிறோம். அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி. இது பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சமாக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு கொஞ்சம் பொரியணும், எண்ணெய் காயில இன்னும் கொஞ்சம் காயட்டும். கடுகு பொரிஞ்சது தான் அடுத்தது சேர்க்கணும். கடுகு பொரியுது. இப்போ இதில் கடலைப்பருப்பு ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போதும், 1 டீஸ்பூன் உளுந்து போதும். ரொம்ப கொச கொசன்னு போட்டோம்னா அது அந்த இட்லியோட இதுவே மாறிடும். அதனால எனக்கு அது அவ்வளோ போட பிடிக்காது, கொஞ்சமாக தான் போடுவேன் நான். அதில் இஞ்சி பச்சை மிளகா அதையும் இதுலேயே போட்டுரும். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அந்த இளம் வறுப்பாக தான் இருக்கணும், அப்போ தான் இட்லியில் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். செவந்து போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ ரவையை போட்டுடலாம். ரவை போடும்போது முந்திரி போட்டுக்கலாம். பொடி பொடியாக நறுக்குன முந்திரி கொஞ்சம் வச்சுருந்தேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கலரும் இதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். செவந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க கடலைப்பருப்பு அங்கங்கே வந்து உங்களுக்கு கருப்பு கருப்பாக, அதாவது ரொம்ப டார்க்காக தெரியும். அப்படி இல்லாமல் பார்த்துக்குங்க. அவ்வளோதான். ரொம்ப வறுக்க வேண்டாம், நிறம் மாறுற மாதிரி இருக்கக்கூடாது. லேசாக வாசனை வரணும், ஒன்றா இதோட பைண்ட் ஆகணும், அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பேசனில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். அந்த பேசன் போடணும், அவ்வளோதான், போதும். இதுக்கு மேலே வறுக்க வேண்டாம். இது கொஞ்சம் ஆறணும், ரொம்ப ஆறணுன்றதுல ஓரளவு கொஞ்சம் ஆறணும். நான் சூடாக தயிர் போடுறேன் இல்லையா, அதனால் ஓரளவு கொஞ்சம் ஆறிடட்டும்.
ஆறுனதுக்கப்புறம் கலக்கிறதும் அப்புறம் இட்லி ஊற்றுறதும் பாருங்க. இப்போ இது ஓரளவு ஆறிடுச்சு. இப்போ இதில் தேங்காய் பூ கொஞ்சம், தேங்காய் பூ மட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மேலே வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது ஊற வச்சுருக்க ஜவ்வரிசி, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துருவோம். இதை நல்லா கலந்துக்கிட்டு அவ்வளோதான். இப்போ இதில் இந்த தயிர் நான் கொஞ்சம் லேசாக ஒரு இது லேஸ் புளிப்பு இருக்கிற தயிர்னு சொல்லலாம், அதுதான் வச்சுருக்கேன். ஒரு நாள் பழைய தயிர்னு வச்சுக்கோங்க. இதை நல்லா கடைஞ்சிடலாம், சிலுப்பிடலாம். இது அதில் ஊற்றிடலாம். இப்போ இது இவ்வளோ கெட்டியாக இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் அதுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப வேணாம், ஒரு 1/4 கப்பு தண்ணி சேருங்க. தேவைப்பட்டால் திருப்பி சேர்த்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் ஒரு அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருப்பேன்னு சொல்லலாம். அவ்வளோதான். இப்போ இதில் பேனில் தண்ணி ரெடியாக வச்சுடுவோம். இந்த பக்கம் நான் என்ன இட்லி பானைக்கு பதிலாக இதில் வைக்க போகிறேன். கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால நம்ம கிண்ணம் கிண்ணமாக வைக்க. இந்த தண்ணி சூடு ஏறுறதுக்குள்ள இது கொஞ்சம் தண்ணி இழுத்துக்குச்சு பாருங்க, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இப்போ வந்து நம்ம கப்பில் ஊற்றுறோம், இட்லி தட்டில் ஊற்றுறோம், எதில் வேணால் ஊற்றிக்கலாம். ஆனால் என்ன பண்ணணும்னா, ஊற்றிட்டு ஒரு நடை எடுத்துட்டு அடுத்த நடை ஊற்றுற போது அது கொஞ்சம் இறுகிரும். அந்த நேரத்தில் கொஞ்சம் தண்ணி திரும்ப சேர்த்துக்கணும். ரொம்ப இறுகலாக அப்படியே ஊற்றாமல் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு தளதளப்பாக வச்சுக்கோங்க. இட்லி மாவை விட இது கொஞ்சம் தளதளன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இட்லி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாரி. இப்போ இதில் வந்து இந்த ஃப்ரூட் சால்ட் இருக்குது இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். இந்த ஃப்ரூட் சால்ட்டு ஒரு கப்பு ரவைனா 1 டீஸ்பூன் ஃப்ரூட் சால்ட்டு. இப்போ அதை சேர்த்துட்டு அந்த ஃப்ரூட் சால்ட் மேலே துளியோண்டு இது கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரூட் சால்ட் மேலே இத்தினோண்டு தண்ணி அது பொங்குறதுக்கு, அவ்வளோதான். இது வந்து சோடா மாவு போடுறவங்க போட்டுக்கலாம், சோடா மாவு வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த ஃப்ரூட் சால்ட்டை போட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஓகே. நான் ஒரு குட்டி குட்டி கப்பு இந்த பாயச கப் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், அதில் தான் ஊற்ற போகிறேன். இதில் ஊற்றிடலாம். இந்த பக்கம் தண்ணி சூடாகிட்டு இருக்கு, கொஞ்சம் அந்த அளவுக்கு.
தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈனோ சால்ட்டை கலங்க. ஏன்னா ஈனோ சால்ட்டு கலந்துட்டு அந்த நேரத்துக்கு திரும்ப தண்ணியை பிடிச்சி கொதிக்க வச்சு அந்த மாதிரி பண்ணாமல் கூடின மட்டும் இதை கலந்த உடனே இப்போ இதுக்கு இன்னும் 2-3 கிண்ணத்தை எடுத்து ஊற்றி வச்சிடலாம். இந்த பாருங்க தண்ணி கொதிக்குது, இதில் வச்சிடலாம். இப்போ எனக்கு 7 கப்பு அதில் ஊற்றி வச்சுருக்கேன். நடுவில் ஒரு கப்பு, ஆனால் இதே அளவு மாவு தான் ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா சமமாக வேகணுமேனு மூடி போட்டு வச்சிடலாம். இது மேக்ஸிமம் வந்து ஒரு 5-6 நிமிஷம், ரொம்ப போனால் 7 நிமிஷம். அதுக்கு அடுத்த நடை இதை திரும்ப வேக வச்சு வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது கொஞ்சம் தான் மீதி இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு இட்லியோ 2 இட்லியோ தான் வரும். ஒரு 1.5 இட்லி வரும். அது வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ இது வெந்திருக்கான்னு ஒரு தடவை பார்த்துருவோம். 5 நிமிஷம் ஆச்சு. ஒட்டாமல் வருது பாருங்கள், வெந்திருக்கு. அதை எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் அடுத்து மீதி இருக்க ஒன்றே ஒன்று மட்டும் ஊற்றி வச்சுக்கலாம். இது லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். யூஸ்வலி எண்ணெய் தடவணும்னு கூட இல்லை, சாதாரண வந்துடும். டக்குன்னு ஊற்றுனோடனே ரவா இட்லி வந்துடும். சில நேரங்களில் அப்படி ஒட்டிக்கிட்டு பிஞ்சிட்டு வரும். அதனால அதுக்கு லேசாக எண்ணெயோ நெய்யோ தடவிக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஆற விட்டுட்டு எடுக்கணும், டக்குன்னு எடுத்துடக்கூடாது. எடுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதை எடுத்துருவோம். மீதி இருக்கிறதையும் ஊற்றிக்கலாம். பாருங்க, ஆறின உடனே எடுத்து வச்சுட்டேன். நல்லா இதுவாக வந்திருக்கு. இது கொஞ்சம் அவசரமாக எடுத்ததுனால இதெல்லாம் நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் லேசாக அப்படியே ஒட்டிக்கிட்டு வரும். நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன்னு வச்சேன். நான் ஒரு கத்தி போட்டு இந்த கத்தியோட கூர்மையான முனையில் நல்லா ஒரு 2 தடவை அப்படியே ரோல் பண்ணிடுங்க. இதுவுமே கொஞ்சம் உடம்பு தான் வந்திருக்கு, பரவாயில்ல. கொஞ்சம் ஆற விடணும், லேசாக அந்த சூடு இருக்குது, அதனால இது இருக்கும். பட் எனிவே அதுவுமே அதை எடுத்து வச்சுக்கலாம், அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக மீதி இருந்தது இல்லையா மாவு, அதை ஊற்றி வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குது, அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவா இட்லி ரெடி. இது கப்பு இட்லி மாதிரியும் வச்சுக்கலாம், காஞ்சிபுரம் இட்லி மாதிரியும் ஊற்றிருக்கலாம். பிளேட்லேயும் ஊற்றலாம், கப்லேயும் ஊற்றலாம். கொஞ்சம் இந்த ட்ரே இருக்குது இல்லைங்களா, பிரெட் எல்லாம் பண்ணுறது, அந்த பிரெட் ட்ரேல ஊற்றி கூட அழகாக கட் பண்ணலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். சைட் டிஷ்ஷுன்னு சொல்லும்போது பெரும்பாலும் எல்லாரும் சொல்லுவாங்க தேங்காய் சட்னின்னு சொல்லுவாங்க, சாம்பார்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு நான் சொல்கிற இது வந்து நல்லா உப்பு காரம் புளிப்போ ஒரு மாங்காய் தொக்கோ அல்லது பூண்டு ஊறுகாயோ அல்லது பூண்டு சட்னியோ இதெல்லாம் தான் இதுக்கு ஆக்சுவலாக நல்லா பொருந்தும். ஏன்னா இது கொஞ்சம் பிளாண்டா இருக்கும்போது அது கொஞ்சம் உப்பு காரமாக இருக்கும்போது அது நல்லா இருக்கும். லேஸ் புளிப்பு சேர்ந்தது எதுவுமே இந்த ரவையோட சம்மந்தப்பட்டதை தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு செஞ்சிருக்கிற இந்த ரவா ஜவ்வரிசி இட்லி எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.